கர்நாடகா மாநிலம் கோக்கனா அப்படிங்கிற இடத்துல பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ரஷ்ய பெண் வந்து ரெண்டு பெண் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எட்டு வருஷமாக அங்கே இருக்கதா வந்து நியூஸ் போயிட்டுருக்கு. அவங்க அப்பா யாருன்னு கேட்டால் அவங்க வந்து அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு, அவங்க ஏன் எட்டு வருஷமாக அந்த குகைக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ரஷ்யாவிலேருந்து குடினாங்கிற பெண் பார்த்துட்டிங்கன்னா எட்டு வருஷமாக அந்த கோக்கனாங்கிற இடத்துல பெரிய அடர்ந்த மலை பிரச பிரதேசத்தில் முனிவர்கள், சித்தர்கள் அவங்க கூட உள்ளே போய் இருக்க முடியாத இடத்துல இவங்க இருந்ததாகவும், அவங்க கூட ஒரு ரெண்டு பெண் குழந்தைங்கள் ஆறு வயசில் ஒன்று, நாலு வயசில் ஒன்று இருந்ததாகவும் சொல்லிட்டு கர்நாடக போலீஸ் வந்து அவங்கள வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. எப்பயுமே கர்நாடக போலீஸ் வந்து அந்த சுற்றுலா பயணிகளை வந்து காட்டுக்குள்ளே இருக்கவங்கள அழைச்சிட்டு வர்றதுக்கு வந்து எப்பயுமே ரவுண்ட்ஸ் போவாங்க. அந்த மாதிரி போனப்போ தான் அங்கேருந்து அந்த ராமதீர்த்த குகையில் சைடு போயிருக்காங்க. அங்கே பார்த்துட்டிங்கன்னா துணியெல்லாம் காஞ்சிட்டு இருந்திருக்கு. என்ன இங்கே துணியெல்லாம் காயுதுன்னு போலீஸ் எல்லாம் உள்ளே போய் பார்க்கையில தான் இவங்க வந்து இந்த குழந்தைங்களை வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்த போலீஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவங்கள வந்து இந்த இடத்துல நிலச்சரிவு நடக்க போகுது அப்படின்ட்டு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஏன் இங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு, நாங்கள் வந்து எட்டு வருஷமாக இங்கே இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அவ்வளோ பெரிய பாம்புகள் நிறைந்த அந்த மலங்காட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து ரொம்பவே நல்லபடியாக பாதுகாப்பாக வளர்த்துருக்காங்க. அங்கே வந்து குழந்தைங்களுக்கு எந்த ஒரு சின்ன பாதிப்பு கூட வராத அளவுக்கு ரொம்பவே அந்த குழந்தைங்க என்ஜாய் பண்ணதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எப்பப்போ என்னென்ன பண்ணணும், இந்த டைமில் படிக்கணும், இவ்வளோ நேரம் யோகா பண்ணணும், இவ்வளோ நேரம் வந்து பாடம் கற்றுக்கிறணும் அப்படின்ட்டு அவங்களுக்குமே ஒரு பெரிய லிஸ்ட்டுமே போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் போக அவங்களோட அப்பா யாருன்னு கேட்டதுக்கு அதை பற்றி அவங்க எந்த நியூஸும் சொல்ல மாட்டாங்க. அந்த பெண் பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட பாஸ்போர்ட்டை வந்து ரெனியூவல் பண்ணாமே வந்து நேபாளத்தில் வந்து நேபாளத்துக்கும் இந்த ராமதீர்த்த குகைக்கும் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து இந்த இடத்துக்கு வந்ததாகவும் தியானம் பண்ணிட்டு போனதாகவும் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இந்த காட்டில் இருக்கிறது தான் பாதுகாப்பாக இருக்குது, எனக்கு இங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, அப்படி பார்த்தா இந்த பாம்புங்கள் வந்து இத்தனை வருஷமாக எங்களை வந்து எந்த பாதிப்பும் பண்ணலை, நாங்கள் இந்த க காட்டில் இருக்கிறது தான் பாதுகாப்பாக உணர்கிறோம், வெளியே இருக்க மனுஷங்களை பார்த்தா நாங்கள் பயப்படுறோம் அப்படின்ட்டுமே அந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க. கர்நாடகா போலீஸ் பார்த்துட்டிங்கன்னா இவங்களை வந்து செக்யூராக கூட்டு போய் ஒரு ஹாஸ்டலில் தங்க வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைங்க வந்து ரொம்பவே அந்த மின்சார விளக்குகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ இருக்க டெக்னாலஜியெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக துள்ளி குதித்து விளாண்டுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. கர்நாடகா போலீஸ் பார்த்துட்டிங்கன்னா இவங்களை கூடிய சீக்கிரமாகவே நாங்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பி வச்சுருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.